நீங்க பெண்களை இவ்வளவு கேவலப்படுத்தி பேசுனீங்க. உங்களுடைய கட்சியில தான் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் கொடுத்து கட்சியில் இவ்வளோ குளறுபடி இருக்குது, எல்லாரும் ஒன்றிணையணும், இதை நான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்கிட்ட நான் கேட்குறேன், கோரிக்கையை வைக்கிறேன் அப்படின்னாலாம் பேசுறதுக்கு அன்னைக்கு சாயந்தரமே அவரை கட்சியை விட்டு நீக்கிட்டீங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், இன்னைக்கு இங்கே சி வி சண்முகம் அவர்கள் சிஎம் அவர்களை இழிவா பேசியிருக்கிறாரு. அதை தாண்டி ஒரு பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர வேண்டிய, அதாவது கொண்டு சென்றுட்டு இருக்கக்கூடிய இந்த இலவசங்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசியிருக்காரு. அது எல்லாத்துக்கும் மேல மிகப்பெரிய ஒரு கண்டனம், பெண் இனத்தையே கேவலப்படுத்தி பேசியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். மன்னிச்சிருங்க, சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அந்த பச்சை பஸ் எடுத்துட்டு இன்னும் ஊர் ஊரா சுத்திட்டே இருக்காரா? நீங்க மேல போய் நின்னுட்டு பச்சை பஸ் மேல நின்னுட்டு பெண்கள் வந்து எங்களுக்கு எல்லாமே பெண்களுக்கான நாங்க பாதுகாப்பு கொடுத்துருவோம், பெண்களுக்கான மிகப்பெரிய ஒரு ஆட்சி அமைப்போம்னு சொல்லி நீங்க பஸ் மேல நின்று பேசிட்டு இருக்கீங்க. தரையில நின்று மைக்கை பிடிச்சிட்டு உங்க கட்சியில இருக்கிற சி வி சண்முகம் அவர்கள் பெண்களையே கேவலப்படுத்துற மாதிரி பேசியிருக்காரு. இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுப்பாரு? சிலுவம்பாளையம் பழனிசாமி அவர்கள் என்ன நடவடிக்கை எடுப்பாருன்னு நான் கேட்கிறேன்.